வணக்கம், Sumathi's Samayal. ஆட்டுக்கறியை வச்சு இப்போ ஒரு ரொம்ப சிம்பிளான ஒரு குக்கரில் மட்டன் கறி குழம்பு வைக்க போகிறோம். எப்படி வைக்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதை ஆட்டுக்கறியை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா இளம் ஆட்டுக்கறியாக இருக்குது. நல்லா கழுவி புழிஞ்சு தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுக்குவோம். இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கிறேன். உப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். தூள் உப்பு போட்டிருக்கேன். இதெல்லாம் நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்குவோம். கறியில் மசாலா போகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்குவோம். கறியில் இப்படியே நல்லா மசாலா இறங்குற மாதிரி எல்லாம் பரட்டி வச்சுட்டேன். நல்லா ஒரு இருபது நிமிஷம் நல்லா ஊறட்டும். இது இதை நல்லா மூடி வச்சுருவோம். கறி இப்படியே ஊறிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே ஸ்டவ்வில் குக்கர் வச்சுருக்கேன். இன்றைக்கி குக்கரில் செய்ய போகிறோம். எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். சோம்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன். பட்டை கிராம்பு ஏலக்காயெல்லாம் போடுறேன். நல்லா பொரியட்டும். சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன்ப்பா. சின்ன வெங்காயம் கொஞ்சம், பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் போட்டிருக்கேன். ரெண்டும் ஒன்றா கட் பண்ணி வச்சுருக்கேன். போட்டு நல்லா வணக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கிட்டுருக்கு. நாலு கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு வணக்கிக்கலாம். தக்காளி ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு வணக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி வணங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கேன், அது ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அதையும் போட்டு நல்லா வணக்கிக்குவோம். குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம்ப்பா. ஒரு மூணு ஸ்பூன் போடுறேன். நம்ம கறியோட வேறு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அதனால் அதில் ஒரு மூணு ஸ்பூனு, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள். கால் டீஸ்பூனுக்கு கம்மியாகவே போட்டுக்கோங்க. நம்ம கறியிலையும் மஞ்சத்தூள் போட்டிருக்கோம். கரம் மசாலா தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். எல்லாம் போட்டு இந்த எண்ணெயிலே நல்லா வணக்கிக்கலாம்.
நல்லா காரசாரமான ஒரு ஆட்டுக்கறி குழம்பு வைக்க போகிறோம். இதை நல்லா வணக்கியாச்சு. இந்த கறி இருக்குது பாருங்கள், அதையும் அப்படியே எடுத்து போட்டுக்குவோம். போட்டு நல்லா வணக்கிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வணக்கலாம். கறியை நல்லா வணக்கியாச்சுப்பா. இப்போ உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். முன்னாடியே ஊற வைக்கையிலையும் உப்பு போட்டிருக்கோம். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். தண்ணி முழுகிற கறி முழுகிற அளவு தண்ணி வச்சுக்கலாம். நிறைய தண்ணி வச்சோம்னா எல்லாம் விசில் மேலே வந்துடும். விசில் வரையில் தண்ணி குழம்பெல்லாம் மேலே வந்துடும். அதனால் இந்த முழுகிற அளவு கறி முழுகிற அளவு தண்ணி வச்சுக்கோங்க. அப்புறமா தண்ணி தேங்காய் அரைச்சி ஊற்றையில் அப்போ வேறு தண்ணி ஊற்றணும், அப்போ பார்த்துக்கலாம். இப்போ குக்கரை மூடி வச்சு ஒரு அஞ்சு விசில் விட்டுக்கலாம்ப்பா. கறி வேகட்டும்பா. அதுக்குள்ளே தேங்காய் அரைச்சிட்டு வந்துடுவோம். ஒரு முடி தேங்காய் திருவி வச்சுருக்கேன், அதை மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். தேங்காய் நார் ஒன்று விழுந்துருச்சு, எடுத்துடலாம். சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நான் மிளகு சீரகம் எல்லாம் குழம்பு மசாலாவில் போட்டு அரைச்சிட்டேன்ப்பா. அதனால் நான் அதெல்லாம் எதுவும் போடலை. கசகசா வச்சுருக்கேன், கசகசா ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு நாலஞ்சு பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். பொட்டுக்கடலை வேண்டாம் அப்படின்னா முந்திரி பருப்பு இருந்ததுன்னா முந்திரி பருப்பு போட்டுக்கோங்க. நான் முந்திரி பருப்பு என்கிட்ட இல்லை, அதனால் கசகசாவும் பொட்டுக்கடலையும் போட்டிருக்கேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வந்துடுவோம். அப்போல்லாம் கசகசா சோம்பு பொட்டுக்கடலை எல்லாம் ஒன்றா போட்டு எங்கள் அம்மா அஞ்சலை பெட்டியில் தான் வச்சுருப்பாங்க. இப்போ எல்லாம் ரொம்ப கசகசாலாம் யாரும் யூஸ் பண்ணுறதே இல்லை. இருந்தால் கசகசா போடணும்னு நினச்சா போட்டுக்கோங்க, இல்லைன்னா வெறும் சோம்பும் தேங்காய் மட்டுமே போட்டு அரைக்கலாம். இப்போ இதை தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். குக்கர் விசில் அடங்கிடுச்சு. கறி குழம்பு நல்லா கொதிஞ்சு வெந்திருக்கும்.
நான் அஞ்சு விசில் விட்டுட்டேன். எல்லாம் ஒரு அவசரத்துக்காக வைக்கிற குழம்புப்பா. மிளகாத்தூள் எல்லாம் ஒன்றா போட்டு இப்போ கொதிய வச்சுட்டோம். கொஞ்சோண்டு தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டோம்னா குழம்பு ரெடி ஆயிரும். இல்லைன்னா இதை தனியாக வேக வச்சு எடுத்துக்கிட்டு திருப்பி மசாலா போட்டு அது வேறு கொதிய வச்சு அதுக்கப்புறம் தேங்காய் போட்டு கொதிய வச்சு இறக்கணும். இது ரொம்ப சிம்பிள் பாருங்கள். இது மாதிரி செஞ்சிட்டிங்கன்னா ஒரே வேலையாக முடிஞ்சிடும். இப்போ தேங்காய் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம், அது மட்டும் ஊற்றிக்கலாம். தேங்காய் சோம்பு கசகசா எல்லாம் ஒன்றா சேர்த்து அரைச்சி வச்சோம்ல, அதை ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி கழிக்கலாம். வேலைக்கு போகிறவங்களாம் ரொம்ப அவசர அவசரமாக செய்வீங்க. மேக்ஸிமம் ஞாயிற்றுக்கிழமை தான் செய்வோம். இருந்தாலும் ஒரு புதன்கிழமை செய்கிறவங்கெல்லாம் இருப்பீங்கள்ல. ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தாலும் அவசரமாக சீக்கிரம் செஞ்சு முடிச்சுட்டு வேலை அடுத்த வேலையை பார்க்கலாம் அப்படின்ட்டு இருக்கவங்களாம் எவ்வளவோ பேர் இருக்கீங்க. அதனால் டைமே பத்தாமல் இருக்கிறவங்களாம் வேலைக்கு போகிறவங்களாம் நிறைய பேர் இருக்கீங்கல்ல. அவங்களுக்காக ரொம்ப சீக்கிரமாக செஞ்சு காட்டியிருக்கிற மாதிரி வச்சு செய்கிற மாதிரி வச்சுருக்கேன். ரொம்ப சீக்கிரம் அந்த குழம்பு முடிஞ்சிடும். தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்குவோம். தேங்காய் அரைச்சி ஊற்றி வச்சுருக்கோம். சும்மா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இறக்கி விட்டோம்னா அவ்வளோதான். இப்போ இந்த சமயத்தில் உப்பு பார்த்துக்கலாம். கறியிலையும் வேறு உப்பு போட்டிருந்தோம், பார்த்துக்கலாம், உப்பு பார்த்துக்கலாம். நான் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதி வரட்டும். கொதி வரட்டும், வந்ததையும் பார்க்கலாம். மட்டன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. அவசர அவசரமாக சீக்கிரம் எல்லாம் ஒன்றா மிளகாத்தூள் எல்லாம் ஒன்றா போட்டு கொதிய வச்சு இறக்கியாச்சுப்பா. தேங்காய் மட்டும் கடைசியில் ஊற்றி இறக்கியாச்சு. அவ்வளவுதான். இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சுமதி சமையலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான், மட்டன் குழம்பு ரெடி.